தூங்குறாமா அவன் பாட்டுக்கும்.
மணி வந்து
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரெண்டு நாள் தனியாக வெளில போயிடு.
ஹலோ, ஹாய், வணக்கம். வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hello, hi, hello, hi. இங்கே யாரையுமே காணோம். நான் அதுக்குள்ளே எல்லாம் தூங்க போயிட்டீங்களா? நான் தான் வந்துருவேன்னு சொன்னேனேயா. ஏ பத்து மணி சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகிடுச்சு. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்கு டைம் ஆகிடுச்சு. எங்கேயா ஒருத்தவங்களும் தான் காணோம். யாராவது இருக்கீங்களா?
உங்களை தானே கேட்குறேன் மணி.
பாப்பா சத்தியமாக காதில் வாங்கலை பாப்பா.
கொஞ்சம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்க.
சரி ஆன் பண்ணுறேன் பார்த்துக்கோ.
ஆன் பண்ணுங்க. டிவியாவது பார்த்துட்டு நான் சுத்தமாக இல்லை.
ஆ ஆன் பண்ணுறேன் பாரு.
ஓ அத்தை இது கனெக்ட் ஆக மாட்டேங்குது. இப்ப டவர் கிடைக்கலையோ?
புரியல.
டவர் கிடைக்கலையோ?
இங்கேருந்து எவ்வளோ தூரம் எடுக்கும் பாப்பா. ஹலோ, ஹாய், வணக்கம். ஏய் கனி, ஹாய்மா. தூக்கம் வருதா உனக்கு? அதான் வந்துருவேன்னு சொன்னனே, அதுக்குள்ளே தூக்கம் போ தூக்கம் வருது தூங்க போகிறேன்ற. யாராவது இருக்கீங்களாப்பா? என்ன லேட்டாக லைவ் போட்டனோ? ஆமாம் தூக்கம் வருது. கொமட்டிலே குத்துவேன் பார்த்துக்க. ஸ்டெல்லா புள்ளைய காணும் பார்த்தியா? ஏய் நான் வீட்டில் வேலை நிறையா இருந்துச்சு, அதான் காட்டினேன்ல. எல்லா ஜாமானும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு எல்லாத்தையும் இடிச்சு இப்போ தான் வச்சுட்டு குளிச்சுட்டு இப்போ தான் வந்து உட்காந்தேன். நான் அப்படியே லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
ஹலோ, எங்களை யாரையுமே ரொம்ப அழகாக இருக்கீங்க, காமெடி பண்ணாத. ஹாய் மகி, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா மகி? சாப்பிட்டாச்சா? கனி சாப்பிட்டியா? எதுக்குமா கோவப்படுற? ஏய் பிரியா ஹாய். என்ன பிரியா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நான் இன்னும் சாப்பிடல ப்ரோ. ஓகே ஓகே, ஆனால் சாப்பிட்லப்பா, சாப்பிடல. இப்போ தான் வேலையே இப்போ தான் முடிஞ்சிச்சு. நான் அப்புறம் உங்ககிட்ட பேசணும், டெய்லியும் பேசிகிட்டு இருக்கேன். திடீர்னு அப்புறம் பேசலாம் கோச்சிக்குவீங்கன்ட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாப்பிட்டுக்கலாம் ஒரு பதினோரு மணிக்கு. ம் ஆமாம், சூப்பர். ஓகேடா ஓகேடாம்மா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட பிரியா?
இந்த வேல ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
நான் சாப்பிட பதினோரு மணி ஆகும்.
ஆ.
ஓகே ஓகே மகி.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்
ம்.
Like பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள். மகி Like பண்ணுங்கள், பிரியா Like பண்ணு.
ம் ம். சரி சரி.
உண்மையாக சொன்னால் எப்படி தான் எப்படி தான் சொல்லுவேன் அப்போ? ஏய் இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, விளையாட்டுக்கு தான் சொன்னேன், மற்றபடினா ஒன்றும் இல்லை. ஒர்க்கு அதிகமாக ப்ரோ சொல்லுங்கள். ஓகே ஓகே ராச்சலம், Like பண்ணு பிரியா. அடங்க அந்த மாடு பசி. சும்மா கனி விளையாடக்கூடாதா? என்ன போ, ஆ எப்படி இப்போ விளையாட்டுக்கு சொல்கிறேனா இல்லை சீரியஸாக சொல்கிறேன்னு கூட புரிஞ்சுக்க மாட்டேறப்போ. என்ன சாப்பிடல கனி, குளிச்சுட்டு எப்போ தான் வந்துட்டா என்ன சாப்பிட்டியாவா? ஆ டுடே என்ன ஸ்பெஷல்? எதுவுமே செய்யலை. கடையில் தான் போய் வாங்கிட்டு வரணும், கடையில் தான் ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் போட்டேன், வரட்டும், வந்தால் தான் சோறு திங்கணும். இட்லி இட்லி ஆர்டர் போட்டிருக்கேன், வரும். ப்ரோ என்ன குக் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். எதுவுமே பண்ணல ப்ரோ, வேலை ஏகப்பட்ட வேலை, இன்னைக்கு பொழுதுக்கு வேலை, எதுவுமே பண்ணல. டுடே என்ன ஸ்பெஷல் வீட்டில்? Like பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி Like பண்ணுங்கள், நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள்.
ஏய் போ அப்படி. அம்மா.
இப்படி போனால் எப்படி சாமி?
ஏய் எந்திரி. ஏய் வா.
போ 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 பூச்சி, போ பூச்சி. ஏய் வெளிச்சே போ தங்கப்பிள்ள, போ சாமி அங்கே. அக்கா அக்கா பாத்திரத்தை உருட்டலமா. ஹாரி பாட்ரு அப்புறம் பூச்சி வண்டு எல்லாருக்கும் வந்து சாப்பாடு போட போகிறாங்க. எதுக்குடா குலைக்கிற? நீ தான் சாப்பிட்டல்ல, எதுக்குடா குலைக்கிற? ஏய் நீ தான் சாப்பிட்டல்ல. ஏய் நிஷா, நான் நிஷா, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? உடம்பு எப்படி இருக்கு? எப்படி பேய் பிடிச்சதுனா ஓடிடுச்சா? பேய் ஓடிடுச்சா இல்லையா? ஓகே தம்பியா, ஓகே ஓகே. ஓ தம்பியா, ஓகே ஓகே ஓகே. நான் நாளைக்கு லைவ் வரேன். ஏய் எங்கே போகிற? கனி அடிச்சு போடுவாங்கண்ணே இந்த மாதிரினா. ஏய் என்னப்பா நீனே இப்படி பண்ணால் மற்றவங்க என்ன சொல்கிறது சொல்லு? என்ன போ, நான் இப்போ ஜாலியாக வந்தால் மைண்ட் அப்செட் பண்ணுற பத்தியா? ப்ரோ அங்கே மழை இல்லை இல்லை மழைனா எதுவுமே இல்லை. ஓகே அண்ணா பாய். ஓகேடா செல்லம், Like பண்ணிட்டு போ. எங்கே போகிற? பேசிட்டு போ, கொஞ்ச நேரம் பேசலாம். எங்கே ஓடுறாயிரு? Like போட்டாச்சு. ஓகேடா ஓகேடாம்மா. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட நிஷா? வீட்டில் ஏகப்பட்ட வேலை நிஷா. எல்லா ஜாமான் எல்லாத்தையும் மேலே இருந்த ஜாமான், கீழே இருந்த ஜாமான், சில்வர் பாத்திரம், பித்தளை பாத்திரம், காசியாண்டா எல்லாத்தையும் கழுவி அப்பா போன்னு போச்சு. Hello hi. பயங்கரமாக இருப்போண்டா வலிக்குது. ப்ரோ ஸ்டெல்லா தங்கச்சி இன்னும் வரல, தெரில, வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். நானே லைவ் லேட்டாக தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதனால நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல. நீ பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சுல்ல, இப்போ சாப்பிட்ணும் தூங்கணும்னு டைம் இருக்கும். அதனால் நாளைக்கு கொண்டு ஆயுத பூஜையா, அதான் வேலை நிறையா இருக்குங்கிறதால மேக்ஸிமம் லைவ் வராங்களான்னு தெரில, பார்ப்போம். கனெக்ட் ஆகலையா? பாஸ்வேர்ட் போட்டியா? ஆ கனெக்ட்னு வந்துருச்சா? வரலையா? கனெக்ட்னே வரலையா?
கனெக்ட்னே ஆகல. S O W N D H இல்லையா?
S O W N D H D H P A B A ரெண்டு பி தான். இந்த பிஏ.
பிஏ பிஏ.
ஆ பாப்பா போட்டியா?
ஆ,
எல்லாமே கேப்ஸு
எல்லாமே கேப்ஸ் தான் போச்சு.
போட்டியா? கனெக்ட் ஆகிருக்கும்.
இல்லையே, கனெக்ட் ஆக மாட்டேங்குது, ஃபெயில்டுன்னு வருது. ஆனா வந்து ஃபுல்லா இருக்கு.
எனக்கு ஹாட்ஸ்பாட் கனெக்ட் ஆயிடுச்சு.
கனெக்ட் ஆகுதா?
கனெக்ட்னு தானே காட்டியிருக்கு. எனக்கு வீட்டில் வேலை அதிகம் தான். எங்கள் அம்மா வீட்டுக்கு சீதனம் க்ளீன் இன்னும் நாலு நாள் தேவைப்படும் போல். வீட்லேயே இப்போ தான் குளிக்க வச்சு. ஓகேடா ஓகேடா தங்கம். சொன்னேன் என்ன வேணுங்களா? என்ன சொன்னேன்? யோசனை என்னப்பா? மீதி பாத்திரத்தை இப்போ இருந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தாதான் தீபாவளிக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடியும்னா. ஷபா முடியலண்ணா. நானா இன்னைக்கு பொழுதுக்கு செஞ்சிருச்சு எனக்கு வச்சு செய். நேற்றுக்கு இன்னைக்கு ரெண்டு நாள் வச்சு செய்க செம்ம தரமான செய்கையாக இருந்தது. இன்னும் முடியல, இன்னும் போகுது அந்த மாதிரி.
ஒரு நாய் சோறு சரியா சாப்பிடல.
யாரு
வெள்ள நாயில ஒரு கொஞ்சம் மொசு மொசுன்னு இல்லாம இன்னொன்று இருக்கும் அது இந்தா.
அதான் காலில் மாட்டுச்சு அதுவா? ஆ
சாப்பிடவே இல்லை.
ப்ரோ I am happy. எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒர்க்கு முடிச்சிடும். Okay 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 bro. என்னால் உடம்பு முடியலடா, பயங்கரமாக வலிக்குது தங்கம். போட முடியல, படுத்துக்க போ. அப்பா எங்கப்பா யாரையுமே காணோம், யாராவது இருக்கீங்களா? ஐயோ தயவு செஞ்சு வாங்கய்யா, கொஞ்ச நேரம் ஜாலியாக அரட்டடிப்போம். கனெக்ட் ஆயிடுச்சா பாப்பா? கனெக்ட் ஆயிடுச்சு. யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு தானே வருது. இங்கெல்லாம் உதவிக்கு யாருமே இல்லைன்னா என் வீட்டுக்காரும் தீபாவளி எப்போ தான் வருவாருண்ணா. ஓகேடா ஓகேடா தங்கம். எனக்கும் அப்பா பெண்டு எடுத்துருச்சு உடம்பு. பரவாயில்ல, அன்னைக்கு நல்ல உதவியாக இருக்கீங்க. அண்ணா அப்படின்னா இல்லைடா, எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணி செய்யணும். வீட்டுக்காரம்மா மட்டும் என்ன ரோபோவா சொல்லு, மிஷினா சுவிட்சு போட்டால் ஓடுறதுக்கு? அவங்க கூட இருந்து நம்மளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அதனால் நான் எல்லாருக்கும் சொல்கிறது இது, கல்யாணம் ஆனவங்க எல்லாருக்கும் சொல்கிறது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாத பசங்களுக்கும் வீட்டில் இருக்க அம்மாவுக்கும் உதவி செய்யணும். ஏன்னா அவங்க மட்டும் என்ன மிஷினா சொல்லு, எல்லா நேரமும் வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு முடியாதுல்ல. அதான் என்ன அண்ணா சாப்பிட்டீங்க? அப்போ கொஞ்சம் டீ குடிக்க வேலை சுறுசுறுப்பாக இருக்குமே அண்ணா. எங்கே டீ குடித்தா சுறுசுறுப்பாக இருக்குது? எல்லாம் அப்படியே தான் இருக்குது.
என்ன நடக்குது?
தங்கம் சாப்பிடு தங்கம். பட்ட நீ சாப்பிட்லையா?
ஆ.
சாப்பிடு பட்டு. மணி பத்தரை மணி ஆக போகுது பட்டு. என்ன சாப்பிட்ட நீ? சா என்ன சமைச்ச? ஒரு பைத்தியக்காரன் குறுக்க வந்து நிற்கிறான், தெரியுதா? கட்டில் படுத்திருக்கேன். இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். என் வீட்டுக்காரு நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஏய் கனி, எங்கே ஓடுற நீ பாட்டுக்கும்? மண்டே ஒட்டச்சு பண்ணுவோம் பார்த்துக்கோ. என் தம்பி, என் வீட்டுக்காரு மகி கனி வீட்டுக்காரர் இருந்திருந்தால் காஃபி இருந்திருக்கும். அவர் எல்லாரும் எல்லா வேலையும் நானே பார்க்கணும். ஓ ஓகே ஓகேடா தங்கம், விடு பார்த்துக்கலாம். எல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம். கொத்தவரங்காய், அவரைக்காய், நெல்லிக்காய் ரசம். நெல்லிக்காய் ரசமா? அது எப்படி ரசம் வைக்கிறது? நீ வைப்பியாம்மா நெல்லிக்காய் ரசம்? ஏ தங்கம்,
ஏய் வா.
அதெல்லாம் முடியாது.
ஏய் வா.
என் கூட இரு. பதினோரு மணி வரையும் இரு, போதும், கட் பண்ணிடலாம். பேசிகிட்டு இருப்போம். என்ன சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
ஏய் நீ வர. ஏய் நீ போ. போடி.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
ஏய் போன்றல.
ஏய் ஹாய் ஹாய் செல்லக்குட்டி, வாடி வாடி தங்கம்.
போ. ஏய் நீ வா.
நான் உன்னை தான் மிஸ் பண்ணேன். எங்கே பைத்தியத்தை காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ஏய் எவ்வளவுதான் சாப்பிடுவோம் போ.
பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இவ்வளோ நேரம் என்ன பண்ண?
போ.
நோட்டிஃபிகேஷன் உன்னை காட்டவே இல்லையா?
ஏய் போடி. அப்புறம் தான் கோச்சிக்கிறேன். ஏய் நீ போ.
ஏ பைத்தியம், கேட்டால் பதில் சொல்லு.
பாரு அந்த நாய்க்கு வந்து பண்ணிட்டாங்க. ஆ நீங்க அது வரைக்கும் தான் இருக்கீங்களா?
கனி மாமா எங்க?
ஆ.
இஞ்சி, நெல்லிக்காய், பச்சை மிளகாய், மாங்காய், முருங்கை முருங்கை இப்படி ஏகப்பட்ட ரசம் தெரியும் அண்ணா.
ஒண்ணு அந்த இல்ல.
சரிடா செல்லம், சரிடா. ஒரு நாள் அப்படியே மெனு எழுதி அனுப்பு, நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். மணி இப்போதான் இருந்துச்சியா? ஏ ஆமாம் மாடு, நான் தான் சொன்னேன் வேலை ஏகப்பட்ட வேலைன்னு சொன்னேன்ல. நானும் சாப்பிடல, பதினோரு மணி ஆகிடும் சாப்பிட.
ஆமா, அது அங்கதான் எடுத்து வச்சேன்.
உங்கள்கிட்ட நான் பேசிட்டு பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
எங்க எடுத்து வச்சேன்னா
நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன பண்ணுற?
எல்லாமே நல்லா சாப்பிடணும்.
நல்லா இருக்கியா?
வேணும், அதுக்கு மட்டும் நல்லா சாப்பிடணும்.
ஏ ஃபோன் பண்ணுப்புல அப்பப்போ.
எல்லாம் வாங்கியே
என்ன புள்ள ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்ற? கனி, உங்கள் வீட்டில் ஒர்க்கு முடிஞ்சிருச்சா சொல்லுங்கள். ஆமாம் மகி. கனி சாப்பிட்டியான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை. என்னுடைய ரீல்ஸ் பாருங்க. ஏய் சாரிப்பா, என்னால் ரீல்ஸ் பார்க்கவே டைம் இல்லைப்பா. நான் தான் சொன்னேன்ல, ஃபோனே எடுக்கிற டைம் இல்லை. அதான் நீங்கள் பண்ண கமெண்ட் கூட பண்ண முடியல, ரிப்ளை பண்ண முடியல.
நீ சாப்பிடலையா?
நைட்டு பார்க்குறேன் சரியா? நைட்டு கண்டிப்பாக ரீல்ஸ் பார்க்குறேன் தங்கம்.
ஆ?
நான் ஒரு இப்போ இன்னும் ஒரு இருபது நிமிஷம் ஆகட்டும் தங்கம். நைட்டு கண்டிப்பாக ரீல்ஸ் பார்க்குறேன் ஸ்டெல்லா, சரியா? எனக்காக ஏதாவது பாட்டு பண்ணியிருக்கேன் நான்? சொல்லு மாட. பசிக்கல மணி, சாப்பிடல. ஏங்கண்ணே போய் சாப்பிடு, அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத. ஊறுகாய் சேல் பண்ணுறான்னா கடைக்கு கொடுப்பேன் அண்ணா, மாமனார் தான் போட்டு. ஓ ஓகே. ஹாய் கனி, சாப்பிட்டியா? ஓகே மகி. கனி பாய். அப்பா Like பண்ணுங்கப்பா, தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள். ஏய் ஸ்டெல்லா Like பண்ண. ஏன் என்ன சாப்பிடாம என்ன பண்ணுற? மணி பத்தரை ஆச்சு பாரு ஸ்டெல்லா. அனைவருக்கும் என் மனமார்ந்த ஆயுத அட்வான்ஸ் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் சீக்கிரமாக சாப்பிடு மகி. Like போட்டேன். ஓகேடா செல்லம், சாப்பிட மாட்டேன் போ. என்னாச்சு? ஏன் போய் சாப்பிடுமா? சாப்பிடாமலாம் இருக்காதம்மா, போய் சாப்பிடு. நான் பேசாமல் எங்கே போகிறேன்? கண்டிப்பாக உங்கள்கிட்ட டெய்லியும் பேசுவேன் சரியா? நான் பேசுகிறேன்னு தானே சாப்பிடல நீனு. சரி, நான் இனிமேல் டெய்லியும் பேசுகிறேன் சரியா? சீக்கிரமாக பேசுகிறேன், நீ சாப்பிடு. அக்கா டைம் ஆகிட்டு சாப்பிடுங்க. எல்லோரும் Like போடுங்க.
என்னப்பா ஸ்டெல்லா என்ன சமைச்ச? என்ன சாப்பிட போகிற? ஆமாம் மணி, நீ பேசல அதான் சாப்பிடல. சரி செல்லம் போய் சாப்பிடு, நான் தான் பேசிட்டேன்ல, சாப்பிட்டுக்கிட்டே பேசு சரியா? கனி, உன்னோட சேனல் நான் பார்த்தேன்ல, நான் ஒரு சும்மா பார்ப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா உங்கள் ஃபோட்டோ, பாப்பா ஃபோட்டோ எல்லாமே இருந்தது. அந்த அறிவை அந்த கை விரல் அப்படி வச்சு பார்க்குறது மட்டும் ஒரு ஏழு மில்லியன் வியூஸ் என்னமோ போயிருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்தேன். நாலாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. ஏன் நீ ட்ரை பண்ணலாம்ல, வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கலாம்ல, ஏன் போட மாட்ற? போடக்கூடாதா? வீட்டுக்காரர் திட்டுவாரா? நாண்டு அரண்ட புதினா, நெல்லி, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, சிக்கன், மட்டன், மட்டன், இறால் எல்லாமே ஊறுகா அண்ணா. நீ இந்த மாதிரி சொல்லுவ, எனக்கா நான் எனக்கு நாலு பாட்டில் கொடுமாம, அப்புறம் நீ திரும்ப வீட்டில் சண்டை போடுறாங்கன்னா நம்ம ஏன் எதுக்கு வம்பு, நமக்கு பாட்டுக்கு நம்ம சேவனே இருந்துட்டு போயிடுவோம். அண்ணா என் சேனலுக்கு தான் வரதே இல்லை அண்ணா. நீங்கள் செல்லம் வேலைடா, மற்றபடிலாம் இல்லை. நான் வந்தால் உங்கள்கிட்ட பேசாமல் வந்திருக்கேனா? நீ சொல்லு நிசா. படு சாமி, படுத்துக்க படுத்துக்கு, தூங்கு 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 சாமி. ஏய் ஓகேடா ஓகேடா செல்லம், நான் செக் பண்ணேன், நல்லா இருந்துச்சு, ஃபோட்டோ நல்லா இருந்துச்சு. பாப்பா குட்டி பாப்பா அழகாக இருக்குது. ஸ்டெல்லா தங்கச்சி, நான் உங்கள் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் கமெண்ட் பண்ணணும் பண்ணேன். ஓகே நான் என்னைக்கு டைம் கிடைக்கும் போது உன் லைவுக்கு வராமல் இருந்திருக்கேன்? வந்தால் வச்சு ஏதாவது செய்கை செஞ்சுட்டு தானே வந்திருக்கேன். மறக்கவே கூடாது. அந்த அளவுக்கு செய்கை தரமாக இருக்கணும். சரியா? நம்ம வந்தால் இவரா, ஓ இவரா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த ரோடு யாரா போட்டான் அப்படின்னா அவன் போட்டான் அப்படின்னு சொல்லணும். ச்சே இவன் தான் போட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நானா. ஓகே, ஒய் சாரி சொல்கிற மகி. கனி என்ன என்ன ஸ்பெஷல் மகி? கனி தங்கச்சி தோசை வித் பீஃப். ஏ அப்பா சை மகி, அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்ப்பா, சாரிப்பா. தெரியும் அண்ணா, நீங்கள் வர வரீங்கன்னு சும்மா கேட்டா. அதான்டா நான் கண்டிப்பாக வருவேன். வராமல் எங்கே போகிறேன்? ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வருவேன். நான் வந்தேன்னா ஒரு ஏதாவது ஒன்று பஞ்சாயத்து பண்ணி விட்டு வந்துடுவேன்ல. வரேன் வரேன் வரேன், சீக்கிரமாக வரேன். சரியா? என்ன சொன்னேன்? தூங்குறியா சொன்னேன்? என்னோட குழந்தை பாருங்க எப்படி கை மேலே படுத்துருக்கு பார்த்தீங்களா? என் தங்கம். நான் கையில் இப்படி வச்சு ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன். என் தங்கப்பிள்ளை கையில் வந்து படுத்துவாங்க. அது குழந்தைங்க வந்து படுத்துருக்கோம்ல அந்த மாதிரி. நானும் லைவ் போடுறேன் ஒரு நாள். நம்ம ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி லைவ் போடுவோம், நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறேன்? நான் உனக்கு இன்விடேஷன் லிங்க் இன்விடேஷன் பண்ணுறேன், நீ ஜாயின் பண்ணிக்கோ. ரெண்டு பேரும் கம்பைன் பண்ணி லைவ் போடலாம். ஓகே அண்ணா, பாய். எனக்கு வேலைகள் ஜாஸ்தி, நாளைக்கு கடவுளுக்கு கொஞ்சம் எல்லாம் வாங்க போகணும் அண்ணா. இப்போ மனசு வருது அண்ணா, செம்ம டயர்டு அண்ணா. நான் தூக்கம் தூங்க போகிறேன் அண்ணா. நான் தங்கச்சி, நான் தீபாவளி முடிஞ்சு எதுவும் போகிறேன் தங்கச்சி. நிஷா, நீ லைவ் போடும்போது லிங்க் இன்விடேஷன் அனுப்பி ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி லைவ் போட்டால் நல்லா வியூஸ் போகும்ல. என்ன சொல்கிற? ட்ரை பண்ணி பார்க்கணுமா? என்னப்பா? ஏன் சாமி?
இல்லைடா இல்லைடா, நான் இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த லிங்க்கை உனக்கு இன்விடேஷனாக அந்த என்ன சொல்கிறது இன்விடேஷன் அனுப்பணும் அப்படின்னா நீ அதை ஜாயின் பண்ண அப்படின்னா அந்த லைவுக்குள்ளே உன்னோட லைவும் என்னோடய லைவும் பக்கத்தான பக்கத்தான ஒரே இடத்துல இருக்கும். அப்போது உன்னோட சப்ஸ்கிரைபரும் வருவாங்க, என்னோட சப்ஸ்கிரைபரும் வருவாங்க. அப்போ நிறைய பேர் பார்க்கும்போது வியூஸ் நிறையா வரும், நம்ம சேனலுக்கு வந்து க்ரோத் ஆகும். ஏன்னா நான் சொல்கிறது ட்ரை பண்ணி பார்க்கலாமா? அதான்னா என்ன ஜாயின் லைவ்னா இன்வைட் கெஸ்ட்டுமா, இன்வைட் கெஸ்ட்டு. இப்போது உன்னை கெஸ்ட்டாக நான் இன்வைட் பண்ணுறேன் அப்படின்னா அது லைவ் ஜாயின் பண்ணும்போது இன்வைட் கெஸ்ட்டு, கெஸ்ட்டாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா பேசிகிட்டு இருக்கும்போது நல்லாயிருக்கும், நிறைய பேர் வருவாங்களான்னு சொன்னேன். ஏன் சாமி இன்னும் என்ன சவுண்டு, என்ன அழுவுற? பேசக்கூடாது, அடிப்பேன், பேசவே கூடாது. ஏம்மா உன் கொலு சவுண்டு அவ்வளோ கேட்குதுமா, அப்படியே அப்படியே பார்க்குது, இப்படி வராங்களா வராங்களான்னு. சாப்பிட்டியா சாமி?
ஆ.
போதுமா?
அதுவே அதிகமா.
புரியலடா,
எனக்கு போதும், நான் கண்ட்ரோல் சாப்பாடு தானே.
பிடிக்கலையா?
மதியானம் சாப்பிடும்போது ஒரு மாரி இருந்துச்சு.
ஆ
இது என்னமோ மாரி இருக்கு.
ஆனால் யாருமே பேசலை தாங்க. ஃப்ரீயாக விடு, ஓகே, ஆ ஃப்ரீயாக விடு, அது இதுவும் கடந்து போகும், பொறுமையாக பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரீயாக விடு, ஃப்ரீயாக விடு. நான் சாப்பிட போனோம் மணி கனி சொல்லிட்டார் அண்ணா, அதான் கேட்டேன், பேசவே இல்லையா அப்போன்னு. என்ன பேசலாமா? பேசலை, யாரும் என்கிட்ட பேசலை. ம் ஓகே. இப்போது நைட் டின்னர் டைம், அதுதான் கனி தங்கச்சி.
எதுக்கு சொல்லிட்டு இருக்க?
சரி ஓகே கனி, போய் தூங்கு சரியா? உனக்கும் தூக்கம் வருது என்ன? நிஷா நீயும் போய் தூங்கு சரியா? நானும் போய் தூங்குறேன். நான் சாப்பிட்டு பசிக்குது, போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கிறேன். உடம்பு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. கண்டிப்பாக மார்னிங் நான் வண்டி கழுவுறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக லைவ் போடுறேன், பேசுவோம். செல்லா பாய்டா செல்லம், எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸ்டெல்லா பாய். மணி வாய் சைலண்டாக இருக்க, ஏதாச்சும் சொல்லு. ஏ இப்போ தான்ப்பா பேசிகிட்டு இருக்கேன், கேட்கலையா கனி?
மாயவன் அப்படியே பாத்ரூம் கூட்டிட்டு போயிட்டு
Okay, good night, sweet dreams all. எனக்கும் டயர்டா அண்ணா, பாய் அண்ணா. எங்கே இந்த பிள்ளைய காணுமே? பதில் சொல்லிட்டா நான் போவேன்ல. அப்பா போகலாம், வா வா. பத்து நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம்.
அது அதுக்குள்ள
ஸ்டெல்லா பாய்.